Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான பஞ்சம் போகக்கூடிய பஞ்சமி தீபம் ஏற்றுவதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய 26ஆம் நாள், தமிழ் மாதம் ஐப்பசியுடைய 9ஆம் நாள், கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளாக இருந்தாலும் கிரகங்களுக்கும் திதிகளுக்கும் லீவு கிடையாது. நாளை நாள் ஆக்சுவலி பஞ்சமியானது வருது. நிறைய பேர் பஞ்சமி அன்னைக்கு சாதாரண நாள்னு நினச்சின்னு விட்டுறோம். ஆனால் நம்மளுடைய கஷ்டங்கள் போகுவதற்கு இந்த மாதிரி ஒரு சிறப்பான நாள் எதுவுமே கிடையாது. பஞ்சமியில் நாளை நாள் ஒரு முக்கியமான தீபம் ஏற்றணும். வேதனைகள் சூழ்ந்திருக்கிறவங்களுக்கு வேதனைகள் தீர்வதற்கு பஞ்சம தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் பஞ்சமி தீபம் ஏற்றுவதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அந்த தீபத்தை ஏற்றி பயன்பெற முடியும். ஆக்சுவலி இந்த பஞ்சமி தீபம் ஏற்றுவது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இதை ஏற்றுனா உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய உங்கள் லைஃப்பில் இனி கஷ்டங்கிறது பார்க்க தேவையில்லை. அந்தளவுக்கு மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ மாற்றங்கள் உண்டாக பஞ்சமி தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த பஞ்சமி தீபம் ஏற்றுவதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பஞ்சமி தீபத்தை கண்டிப்பாக ஏற்றிடுங்க. ஏற்றி நல்ல முறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன் பெறுங்க. இந்த பஞ்சம தீபத்தை இவங்க தான் ஏற்றணும் அவங்க தான் ஏற்றணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. ஸோ யார் வேணாலும் பஞ்சமி தீபத்தை ஏற்றலாம். ஸோ யார் ஏற்றுனாலும் நீங்கள் ஏற்றக்கூடிய உங்களுடைய வேதனைகள் கண்டிப்பாக வந்து தீரும். சரி, வேதனைகள் தீர பஞ்சமி தீபம் என்ன ஏற்றணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாமா? இது வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். சரி வாங்க, எப்படி ஏற்றணுங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி நமக்கு கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நேரத்தில் நம்மளை அறியாமல் நம்ம அழைக்கக்கூடிய ஒரு பெயர் என்றால் அது அம்மா தான். ஐந்தறிவு ஜீவராசிகள் கூட அம்மா என்று தான் அழைக்கும். அந்த வகையில் இந்த உலகத்திற்கே தாயாராக திகழக்கூடியவங்க தான் வராகி அம்மன். ஸோ வராகி அம்மனை ஒருவர் முழு மனதோடு வழிபட்டார் என்றால் அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகி நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாழ்க்கை அமையும். ஸோ இது சாஸ்திரத்திலே கூறப்படுகிறது. அந்த வகையில் நம்மளுடைய வேதனைகள் அனைத்தும் வந்த வழியே திரும்பி செல்வதற்கு ஏற்ற வேண்டிய ஒரு மகா தீபத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வேதனை தீரக்கூடிய இந்த தீபத்தை பற்றி தெரிஞ்சு நாளைய பஞ்சமியில் ஏற்றி உங்களுடைய வேதனைகள் அத்தனையுமே வந்து போக்கிக் கொள்ளுங்க.
சரி வாங்க, என்ன தீபங்கிறத பார்க்கலாம். சதுர்த்தி திதி முடிவடைந்தவுடன் தொடங்கக்கூடிய திதி தான் பஞ்சமி திதி. ஆக்சுவலி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இன்னைக்கு சதுர்த்தி திதி, நாளைக்கு பஞ்சம திதி. பஞ்சமிங்கிறது வராகி அம்மனுக்கு உகந்த திதியாக கருதப்படுகிறது. அதுவும் வளர்பிறை பஞ்சமினா ரொம்ப சிறப்பு. வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் இந்த பஞ்சம திதி வரக்கூடிய நாட்களில் வராகி அம்மனை முழுமனதோடு வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. பல முறைகளில் வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அந்த வகையில் பஞ்சம திதியில் இது மாதிரி செய்யலைன்னா இந்த முறை ஒரு தீப வழிபாட்டை தெரிஞ்சுக்குங்க. இதை செய்து பாருங்கள். இது உங்களுடைய வேதனையை எப்படி போக்குதுங்கிறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. பொதுவாக பஞ்சம திதி அன்று வராகி அம்மனுக்கு நாளை நாள் என்ன பண்ணுனா 5 முக தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, இல்லைனா மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, இந்த தீபங்கள் ஏற்றுவது நல்லது. 5 முக தீபம் ஏற்ற முடியாதவங்க 5 அகல் விளக்குகள் வாங்கி அதை தனித்தனியாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல் வராகி அம்மனுக்கு பிடித்தமான கிழங்கு வகைகள், அப்புறம் பானகம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இல்லாதவங்க இந்த டைம் அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த வகையில் இந்த வழிபாடுகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேதனைகளை தீர்க்கும் என்று கூறப்படுது. அதே போல் இந்த பஞ்சமி திதி வரக்கூடிய நாளை ஞாயிற்றுக்கிழமையில் இன்னொரு ஒரு மெயின் விஷயத்தை கரெக்டாக 3:40 மணிக்கு மேல் நாம் செய்ய வேண்டும். 3:40 மணிக்கு மேலே இருந்து 5 மணிக்குள்ளே இந்த இடைப்பட்ட நேரத்தில் வராகி அம்மனுக்கு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணும். அதுலேயும் குறிப்பாக இரவில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அப்படி இரவு தீபம் ஏற்ற முடியாதவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்திலே காலையிலே நாளை நாள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வராகி அம்மனை வழிபாடு செய்தீங்கனாலும் கோடி புண்ணியோ. இதற்கு ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சிவப்பு நிற மலர்களை முழுவதுமாக பரப்பி வைத்து கொள்ளுங்க. ஒரு அகல் விளக்குல 3 இடங்களில் சந்தன குங்குமம் வைக்கணும். அந்த அகல் விளக்கில் சிவப்பு நிற பூக்களும் நடுவே வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி தீபம் ஏற்றி முடித்த பிறகு அந்த தீபத்தை பார்த்தவாறு வராகி அம்மனிடம் உங்களுடைய வேதனைகள் அனைத்தும் கூற வேண்டும். ஒரு குழந்தை பெற்ற தாயிடம் எந்த அளவிற்கு மனவிட்டு பேசுவார்களோ அந்த அளவிற்கு வராகி அம்மனிடம் நாம் பேச வேண்டும். இப்படி நம்மளுடைய வேதனைகளை நாம் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து கூறும் பொழுது வராகி அம்மன் மனமிறங்கி வந்து நம்மளுடைய வேதனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் என்று கூறப்படுது. இந்த தீபத்தை ஏற்றினதுக்கு பின்னாடி 1 மணி நேரம் எரிய விட வேண்டும். ஸோ 1 மணி நேரம் எரிய விடாமல் மட்டும் இருக்கக்கூடாது.
மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாட்டை வராகி அம்மனுக்குரிய பஞ்சமி திதியான நாளை நாள் வராகி அம்மனை மனதார நினைத்து வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய மனவேதனைகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கும் என்று கூறப்படுது. ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. அதுக்கப்புறம் கந்த சஷ்டியுடைய 4ஆம் நாள் நாளை நாள். ஸோ இந்த 4ஆம் நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப விசேஷமான நாள். ஆக்சுவலி 4ஆம் நாள் கிடையாது, 5ஆம் நாள். ஸோ இந்த 5ஆம் நாள் ரொம்ப விசேஷமான நாள். ஸோ இந்த விசேஷமான நாளில் என்ன மாதிரி முருகர் வழிபாடு செய்யணுங்கிறத சொல்கிறேன். வேணுங்கிறவங்க முருகர் வழிபாடு எப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. கந்த சஷ்டியுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நாம் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது ஒவ்வொரு விதமான பலனை நாம் பெற முடியும். அந்த வகையில் நம்மளுடைய வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கக்கூடிய வறுமை, கஷ்டம், துன்பம் போன்ற அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கி மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு கந்த சஷ்டி 5ஆம் நாளான நாளை நாள் தவற விடக்கூடாது. அப்படிப்பட்ட கந்த சஷ்டி 5ஆம் நாள் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கந்த சஷ்டியுடைய 5ஆம் நாள் வழிபாடு என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி முருகப்பெருமானுக்கு உரித்தான கந்த சஷ்டி விழாவின் 5வது நாளாக அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஐப்பசி மாதத்தின் 9ஆம் நாள் நாளை நாள் திகழ்கிறது. நாளை நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு முருகப்பெருமானுடைய அருளோடு மட்டுமல்லாமல் மகாலட்சுமியின் அருளையும் பரிபூர்ணமாக பெற செய்யும். அதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை முற்றிலும் நீங்கும். இந்த வழிபாட்டை விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட இந்த வழிபாட்டை செய்து முருகப்பெருமான் அருளையும் மகாலட்சுமி அருளையும் பெற முடியும். இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். இல்லைனா காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் செய்யணும். அப்படி இல்லைனா மதியம் 12:15 1:15 மணிக்குள் செய்யணும். அப்படி இல்லைனா மாலை 5:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள் செய்யணும். வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை அல்லது வேல் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு பன்னீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். மேலும் முருகப்பெருமானுக்கு முன்பாக சர்க்கோண கோலம் போட்டு கண்டிப்பாக சரவண பவ என்ற எழுத்து எழுதியிருப்போம்ல, அதில் சரவண பவ அந்த இது வரைக்குமே அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் கிழக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். அப்புறம் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக தேன், தினைமாவு போன்றவற்றை வைக்கணும். தினைமாவில் மாவிளக்கு செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா சிறப்பான பலனை பெற முடியும். பிறகு வாசனை மிகுந்த மலர்களை, அதிலும் குறிப்பாக மல்லிப்பூவை பயன்படுத்தி முருகப்பெருமானுக்கு பின்வரக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கந்தசஷ்டி கவசத்தை 3 முறை பாராயணம் செய்ய வேண்டும். நிறைவாக கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளணும். மந்திரம் என்னன்னா ஓம் ஐம் சரவண ஓம். முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமையும் கஷ்டமும் துன்பமும் தீர ஐந்தாவது நாளை முழு மனதோடு இந்த வழிபாட்டை செய்யுங்க. பஞ்சமி வருது, கண்டிப்பாக வந்து வராகியோடு முருக வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் கஷ்டம் தீர்வதற்கு உடனே தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த சிறப்புக்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.